Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடலை மிட்டாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த கடலை மிட்டாய் பிடிக்காதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுமே பார்த்திங்கன்னா இருபதே நிமிஷம் இருந்தால் போதும். இந்த கடலை மிட்டாயை டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இந்த ஈஸியான கடலை மிட்டாயை எப்படி சுலபமாக செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவு நிலக்கடலை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அது மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. எடுத்துட்டு இது போல் ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கப் அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கூடவே கால் கப் அளவு பிஸ்தாவை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த நிலக்கடலையை திரும்பவும் ஒருக்க வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த கால் கப் அளவு பிஸ்தாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்து தான் வச்சுருக்கோம். இந்த நிலக்கடலையை பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் இது போல் சூடுபடுத்தினா போதும். நிலக்கடலை ஒரு கப் அளவு, கால் கப் அளவு பிஸ்தா எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றே கால் கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். கூடவே கால் டம்ளருக்கும் குறைவாக தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடலை மிட்டாய் செஞ்சு எந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ அதில் வந்து நெய் இது போல் அடியில் எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே பாகுபதம் செக் பண்ணுறதுக்காக ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி இது போல் எடுத்து வச்சிடலாம். அதாவது எல்லா பொருளும் கடலை மிட்டாய் செய்யறதுக்கு முன்னாடி இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கடலை மிட்டாய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அந்த கடாயில் நம்ம வச்சுருந்த தண்ணியை வந்து ஊற்றிடலாம். கூடவே ஒன்றே கால் கப்பளவு வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. அதாவது வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம கரைய விட்டுறலாம். வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் தூசு ஏதாவது இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டி எடுத்தோம்னா க்ளீனாக இருக்கும். நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு திரும்பவும் அதே கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதாவது இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி ஒரு கெட்டியான பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இது போல் கிண்டிகிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ நம்ம வெல்லம் எல்லாம் ஓரளவுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து இது போல் போட்டு செக் பண்ணிக்கலாம். அதாவது அப்பப்போ நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கொல கொலன்னு வந்துச்சுன்னா இது சரியான பக்குவம் இல்லை. கடலை மிட்டாய் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையாக உருட்டினதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாகி இது வந்து உடச்சா உடையணும், அந்த அளவுக்கு பக்குவம் வரணும். இந்த மாதிரி கொல கொலன்னு அமுங்குச்சுன்னா இந்த பக்குவம் வந்து சரியான பக்குவம் இல்லை. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. திரும்பவும் எடுத்து தண்ணியில் இது போல் ஊற்றி செக் பண்ணலாம்.
ஊற்றி செக் பண்ணதுக்கப்புறம் ஒரு செகண்ட் இது போல் விட்டிங்கன்னா இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஆயிரும். கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறம் கையில் எடுத்து இது போல் உடச்சிங்கன்னா நல்லா உடஞ்சி வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த நிலக்கடலையும் பிஸ்தாவையும் இது போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருந்த நிலக்கடலை, பிஸ்தா, வெள்ளைப்பாகு இது எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம நெய் தடவி எடுத்து வச்சுருந்த பாத்திரத்தில் இது போல் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு தோசை கை வச்சு மேலே எல்லாமே நல்லா தட்டையாக அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ஈவனாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா தட்டையாக அழுத்தி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அஞ்சு செகண்டுக்கு அப்புறம் இது போல் ஒரு நைஃப் இல்லை பீஸா கட்டர் வச்சு இது போல் கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டுட்டோம்னா இது நல்லா ஆறி கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட கடலை மிட்டாய் எல்லாமே நல்லா ஆறி கிறிஸ்பியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கடலை மிட்டாய் எல்லாத்தையுமே இது போல் எடுத்து உடைச்சோம்னாவே போதும், ஈஸியாக உடஞ்சி வந்துடும். பார்க்கும் பொழுதே தெரியுது நம்மளோட கடலை மிட்டாய் எல்லாமே எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்ட்டு. பாருங்க, நம்மளோட கடலை மிட்டாய் எல்லாமே ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே கிறிஸ்பியாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த கடலை மிட்டாயை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எங்கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.